Hi bro, யாராவது யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். My twenty six ஓ ஒருத்தர் கூட வரலையா சாட்டுக்கு?
மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது யூடியூப்பில் டவுட் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். யாராவது யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு எதனா ஐடியா வேணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. கண்டிப்பாக. எல்லோரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்களேன், நீங்களாம் எந்த ஊர்லேருந்து வர வந்துருக்கீங்கன்னு சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யூடியூப் சேனல் எதனா ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஐடியா சொல்லிடுறேன். சாட்டில் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணலாம். சாப்பிட்டீங்களா எல்லோரும்? என்ன பண்ணுறீங்க? யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யாருக்குன்னா ஐடியா இருக்குங்களா? நான் பேசுகிறது கேட்குதுங்களா உங்களுக்கு?
லைவ் போட ஆரம்பிச்சிருக்கேன். நீ வர யூடியூப்ல லைவ் போடுறேன், பேச. லைவ் போட்டுருக்கிற. சரி, பார்க்குற கமெண்ட்ஸ் யாருன்னா பண்ணுறாங்களா? யாராவது யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறாங்களா? டவுட் எதனா இருந்தால் கேட்கலான்னு ஓப்பன் பண்ணியிருக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன் லைவில். இவா
அப்பா.
சுட்டி வந்துட்டியா?
ஆ.
சரி சரி.
ம்.
என்னம்மா என்ன பண்ணுறீங்க? பிச்சா சாப்பிட்றீங்க? ஐயோ, யார் அது ஃபோனில்?
அப்பா புஷ்பா.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு,
ஹாய்.
கமெண்ட் பண்ண சொல்லு. எல்லாரும்
நமக்குறம்.
என்ன பண்ணுறாங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேளு.
ஹலோ,
எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேளு.
இந்த
அப்பா பிச்சாவா?
மா மா
ஆ சரி, உனக்கு அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்க மாட்டாங்க?
அப்பா பிடிக்கும்.
அப்பாவா?
ஆமா.
சரி, பாய் சொல்லு அப்பாவுக்கு.
ஆ
நீங்கள் வாங்குங்க.
நாங்க உங்க அப்பாவுக்கு வேலையே இல்லை.
அங்கே பாரு. யாரும்மா?
புஷ்பா.
எங்கே இருக்காங்க? போஷிக்கு எங்கே இருக்கா?
இங்கேயா?
பாரு, யார் இது?
இது போச்சிருக்கு.
நீ அது நீ அம்மா அது?
ஆமா அம்மா, இது நான் போச்சுக்கோ.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
நோ.
நல்லா இருக்கு சொல்லு கேளு.
நல்லா இருக்கியா?
என்னங்க? ரொம்ப சாப்பிட்டீங்க.
ம் கேளுமா, நல்லா இருக்காங்களான்னு கேளு.
நல்லா இருக்கியாம்மா? சாப்பிட்டியா?
சாப்பிட்டியா?
விஷா சாப்பிட்டியா?
பிச்சை சாப்பிட்டியான்னு கேட்குறியா?
ம்.
யார் கேட்குறா பிச்சை சாப்பிட்டியான்னு?
விஷா சாப்பிட்டியா?
அண்ணா
அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அப்பா பிடிக்கும்.
அப்பா பிடிக்கா? யார் உனக்கு சாக்லேட்லாம் வாங்கி வந்து தருவாங்க? அப்பாவா அம்மாவா?
அம்மா.
அம்மாவா?
ம்.
தெரியுமா உனக்கு?
இல்ல அப்பா.
யார் வாங்கி வந்து தருவாங்க சாக்லேட்லாம்?
அப்பா வேணும்.
அப்பா வாங்கி தருவாரா?
ஆ.
அப்பா தான் ரொம்ப பிடிக்குமா?
அம்மா.
அப்படியா?
அம்மா.
சரி சரிம்மா. என்ன பூவா சாப்பிட்டீங்க?
டேபிள் வேண்டாம்.
ம்
டேபிள்.
தயிர் பூவா சாப்பிட்டீங்க?
ஆமா.
நைட்டு தயிர் பூவா சாப்பிட்டீங்க?
ஆமாப்பா.
ஐயோ,
என்ன பண்ணுற?
என்ன பண்ணுறது?
கால் ஊற்றணும்.
அப்படியா?
ஆமா.
சட்னி அரைக்கணும், தேங்காய் அரைச்சிக்கிறீங்களா?
ஐயோ ஐயோ, பாத்தியா, அம்மா வந்து சட்னி அரைக்கணுமாடா.
ஆ.
அம்மாவுக்கு சட்னி அரைக்கணுமா?
சட்னி அரைக்கணும், தேங்காய் தானே அரைக்கணும்.
தங்கம், பண்ணா ஸ்கூல் போகிறான்ல. டேய் நேரம் இது குடுமியா?
ஆமாப்பா.
குடுமி நல்லா இருக்குதா கேளு. என் குடுமி நல்லா இருக்குதான்னு கேளு.
குழம்பு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
ஆ, சூப்பராக இருக்கு.
பா.
பே பாரும்மா, யாருமே ஹாய்ன்னு சொல்ல மாட்றாங்க பாரு.
பா.
அவங்க ஹாய்ன்னு சொல்ல சொல்லு எல்லாரும்.
பாய்.
கமெண்ட் ஹாய்ன்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
பாய்.
ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லு.
பாய்.
இப்போ பாய் சொல்லிடுறியா? ஹாய்ன்னு சொல்லு.
பாய் சொல்லிட்டேன்.
எங்க சொல்லு நீ பாரு, உனக்கு யாருமே மெசேஜ் பண்ண மாட்றாங்க பாரு.
அம்மா.
ஏன் மெசேஜ் பண்ண மாட்டேன்னு கேளு.
அங்க போகணுமே.
ஏன் மெசேஜ் பண்ண மாட்டேன்னு கேளு.
அங்க போகணுமே.
எங்கடாம்மா? இங்கே பாரு, யாரும் மெசேஜ் பண்ணல பாரு உனக்கு. பாரு,
அங்க போகணுமே.
எங்கே குட்டிய, எங்கே போகலான்னு?
ஏய்.
Hi, how are you?
நான் கீழே போகிற வழியா போச்சு.
Hi, how are you சொல்லுங்கள். How are யூன்னு சொல்லுங்கள்.
போச்சுதான்.
போஸ்கா பண்ண படிக்கணும்.
நான் நான் கீழே போக போகிற வரீங்களா?
போய்
வாங்க போகலாம்.
அங்க போலாம்.
கீழே போகிறீங்களா?
அப்பாவுக்கு பயமா?
பாய்.
பாய்.
என்னம்மா அதுக்குள்ளே போயிட்ட?
சரி, அப்பா கூட்டிட்டு போ. அப்பாவுக்கு பயமா?
அப்பாவுக்கு பயண்டா தாங்க, வாடா.
அப்பாவுக்கு பயமா? அப்பாவுக்கு பயமா?
அப்பாவுக்கு பயமாக இருக்கே, வா. அப்பாவுக்கு பயமாக இருக்கு, வா. வாடா போட்ட.
ஆ அங்கே பாரு,
ஆ
ஓ கை பிடிச்சிக்கணுமா?
அம்மா.
இப்போ போகக்கூடாது.
ஆ ஆ ஆ
இங்கே ஜேஜே இருக்குல்ல, ஜேஜெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம போகணுமா.
வாப்பா.
நம்ம அண்ணாக்கு ஒரு சின்ன பொம்மை எங்களுக்கு என்ன பண்ணாங்க? ஐயோ என்னம்மா என்னாச்சு? ம் ஐயோ சரிம்மா சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லலாமா?
கை வலிக்குது. பாய்.
யாரோ ஒருத்தர் லைன் இருக்காங்க, யாருன்னு தான் தெரியல, மெசேஜ் பண்ணல. யாருன்னு கேளு.
யார?
யார் லைனில் இருக்காங்க?
யார் எங்க?
ஒரு மெசேஜ் ஹாய் என்ன பண்ண சொல்லுங்க.
சொன்னாங்க.
சொல்லுமா, நீ சொல்லு. ஹாய் மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லு.
நான் சொல்லுவேன் சொன்னாங்க.
ஹாய் நண்பர்களே, நீ சொல்லு, நீ சொல்லு, ஹாய்ன்னு சொல்லு, ஹாய் சொல்லு.
ஆண்டங்கள். ஐ.
ஏன் மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லு.
நான் மிச்சம் பண்ணல.
பூவா சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க.
புவா சாப்பிட்டீங்களா?
என்ன பூவா சாப்பிட்டாங்க கேளு.
நான் புவா சாப்பிட்டேன்.
என்ன பூவா சாப்பிட்டீங்க சொல்லுங்க.
ஏய், சாப்பிட்டியா?
ஆ என்ன பூவா சாப்பிட்டாங்க கேளு.
நான் பூ சாப்பிட்டேன்.
என்ன பூவா சாப்பிட்டா?
நீ நான் பூவா சாப்பிட்ட.
மெசேஜ் பண்ண சொல்லலாம், யாரும் பண்ண மாட்டாங்களே.
ஆ
மெசேஜ் யாரும் பண்ண மாட்டாங்க பார்த்தாங்க.
ம். ஆமாப்பா.
ஏன்டா?
ஏம்மா
ம்
பொண்ணு போல பல கொழுந்து.
அப்படியா?
அம்மா.
ஏன் யாரும் மெசேஜ் பண்ண மாட்டாங்க கேளு.
ஏசி நமக்கு போ சொல்லுது.
ம் போக சொல்கிறாங்களாம்மா?
ஆ ஆ.
சரி போகலாமா இப்போ? உனக்கு என்ன ஒன்று பிடிச்சா என்ன ஒன்று?
தயிர் பொம்மை வேணும்.
என்ன பொம்மை?
தயிர் பொம்மை.
தைலம் பொம்மையா?
ஆமாம்.
அது ஏங்கிறத? டோ அப்படியா?
மேலே இருக்கு.
டோரா புஜ்ஜி பொம்மைலாம் வேணாவா?
தோசை புத்திலாம் வேணும்.
டோரா புஜ்ஜி, சிவா, காப்பட்ரோல் ஒன்றா கூட சேர்ந்து சேர்ந்து அப்பா கூட பொம்மை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம். இல்லை, நீ அப்பா போன்ல மீன் குடிப்பாரு.
ஆ அப்பா ஃபோனில் மீன் குறி பார்க்கணுமா?
ஆ.
ஐயோ
புரியா?
ஐயோ, அப்பா ஃபோனில் மீன் குறி பார்க்க மாட்டேங்காங்க. அதான் தங்க, நீ இந்த மாதிரி சொன்னேன்னு எப்படிறாப்பா தங்கக்குட்டியா?
கண்ணி கண்ணி போயிடும்.
ஆ கண்ணு போயிடுமா?
அம்மா.
சரி வீட்டுக்கு போகலாமா?
ஆ ஆ.
வீட்டுக்கு போகலாமா? பட்டுக்குட்டி
அம்மா.
பூவா சாப்பிட்டீங்களா கேளு. எல்லாரும் பூவா சாப்பிட்டீங்களான்னு கேளு.
ம். அதான் சாப்பிட்டீங்களா?
ஆமாம், என்ன பண்ணுறாங்க கேளு. எல்லாரும் என்ன பூவா சாப்பிட்டீங்கன்னு கேள.
ஏன்
ஆ, என்ன பூவா சாப்பிட்டாங்கன்னு கேட்டியா? யாரும்மா அவங்களா? அவங்க என்ன பூவா சாப்பிட்டாங்க?
உங்க பாப்பா வச்சுட்டாங்களே.
உட்கார் உட்கார். பாரு, கேளு, என்ன பூவா சாப்பிட்டீங்கன்னு கேளு.
டேபிள் சாப்பிட்றாங்க.
என்னம்மா?
டேபிள்.
கை பூவா சாப்பிட்டாங்களா?
ஆ.
அப்படியாம்மா, சரி தங்கம்.
அப்பா. பா.
ஓடாம்மா. ஆ, அப்படியா? சரி தங்கம். சரி, க்ளோஸ் பண்ணிடலாமா நம்ம?
ஆ.
சரி, ஓகே.